நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஏகே அஜித்குமாரோட நடிப்பில் குட் பேட் உக்லி திரைப்படம் வந்து வெளியாகி ரசிகர் மத்தியில் வந்து நல்ல வரவேற்பு வந்து தற்போதைக்கு பெற்றுக்கொண்டு வருதுங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம சொல்லி ஆகணுங்க. இந்த திரைப்படத்தில் வந்து அஜித்குமார் வந்து ஏகேயாக வந்து நடிச்சிருக்காங்க. திரிசா வந்து ரம்யா அப்படின்னு சொல்கிற ஒரு கேரக்டரில் வந்து நடிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட முதன்மை கதாபாத்திரம் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து சூட்டபுளாக வந்து அமைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். ஜெயபிரகாஷ் ஆக வந்து பிரபு வந்து நடிச்சிருக்காங்க. அர்ஜுன் தாஸ் வந்து மெயின் வில்லனாகவும், பிரசன்னா ஏகேயின் உதவியாளராக வந்து சுனிலும், உஷா உதுப், ராகுல் தேவ், Redin Kingsley, Raghuram, Pradeep Kabra, Harry Rose, P S Avinash, Yogi Babu, Priya Prakash Varrier, Tinnu Anand, Sayaji Shinde, Jackie Shroff, Shine Tom Chacko இவங்களோட முன்னணி நடிப்பிலிருந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்கு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அதிக எதிர்பார்ப்பு அந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் ட்ரீசர் வந்து பெரிய வரவேற்பு பெற்ற நிலையிலிருந்து இந்த திரைப்படம் வந்து வெளியாகி கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பத்தொன்பது நிமிடம் அந்த திரைப்படத்தோட டியூரேஷன் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இருநூறு கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாகி ரசிகர் மத்தியில் வந்து நல்ல வரவேற்பு வந்து பெற்றுக்கொண்டு வருந்தாங்க நம்ம சொல்லியாகணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து மீடியமான லெவலில் வந்து கதைத்தளத்தை வந்து அமைச்சாலுமே வந்து செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு அல்டிமேட் லெவலில் வந்து திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. விடாமுயற்சி திரைப்படத்தின் மூலம் வந்து ரசிகர் மத்தியில் வந்து ஒரு ஏமாற்றத்தை கொடுத்ததன் மூலம் வந்து அஜித் ரசிகர்கள் வந்து ஒரு சோகத்தில் தாங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா அஜித் ரசிகர்களுக்கே வந்து ஒரு பூஸ்ட் பம்ப் கொடுக்குற மாதிரி வந்து ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக வந்து இந்த ஏகே உடைய, அதாவது அஜித்குமாரோடைய குட் பேட் உக்லி திரைப்படம் வந்து அமைஞ்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் தாங்க. ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்தில் அந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குது. ஆதிக் ரவிச்சந்திரன் ஏர்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவர் முன்னதாக வந்து மார்க் ஆண்டனி திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருந்தாங்க. அதாவது எஸ் ஜே சூர்யா மற்றும் விஷாலோட நடிப்பில் அந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்து டைம் டிராவலிங் வந்து மையமாக வச்சு அந்த திரைப்படம் வந்து வடிவமைச்சிருந்தாங்க. வேறு லெவலில் வந்து அந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருந்தாங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. மொத்தத்தில் வந்து இந்த ஆண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா குட் பேட் உக்லி திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு மரண மாசான ஒரு திரைப்படமாக இருக்குது. ஆக்ஷன் திரைப்படம் வந்து எப்படி வந்து ஒரு ஃபேன் பாய் வந்து எடுக்கணுமோ அந்த ரீதியில் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து அவருக்குன்னே வடிவமைச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட முதுகெலும்பே பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்குமாரோடைய இசை அமைப்பு தாங்க நம்ம ஒரு பக்கம் சொல்லி ஆகணும். அந்த லெவலுக்கு அல்டிமேட் லெவலில் வந்து அவர் பண்ணியிருக்காருங்க. முன்னதாக வந்து மார்க்கண்டன் திரைப்படத்தில் வந்து பஞ்சு மிட்டாய் அந்த மெய்யழகு அந்த பாட்டை வந்து மையமாக வச்சு எடுத்திருந்தாங்க, பழைய பாட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒத்த ரூபாயும் தாரன் அந்த பாட்டை வந்து மையமாக வச்சு எடுத்துருக்காங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அந்த திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் வந்து எல்லா கதாபாத்திரத்தையுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதாவது வில்லனாக நடிச்சிருந்த அர்ஜுன் தாஸை வந்து எப்படி வந்து அவங்க வந்து வடிவமைக்கணுமோ அந்த லெவலில் வந்து வடிவமைச்சிருக்காங்க. எப்படி துப்பாக்கி கன் வந்து எப்படி ஆக்ஷன் இதில் பேசணுமோ அந்த லெவலுக்கு வந்து ஆக்ஷனில் பேசப்பட்டிருந்தாங்க நம்ம ஒரு பக்கம் சொல்லியே ஆகணும். கார் ரேஸாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் பயங்கர லெவலில் வந்து எடுத்திருந்தாங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து வடிவமைச்சிருந்தாங்க. பில்லா திரைப்படம், தீனா திரைப்படம், வாலி திரைப்படம், மங்காத்தா திரைப்படத்தை எல்லாம் வந்து மையமாக வச்சு தாங்க இந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. மொத்தத்தில் அந்த திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா இந்த சம்மருக்கு வந்து ஒரு ட்ரீட்டாக தாங்க இருந்துச்சுன்னு சொல்லணும். ஏப்ரல் பத்தாம் தேதி மையமாக வெளியான அந்த திரைப்படத்துக்கு வந்து ரசிகர் மத்தியில் வந்து நல்ல விமர்சனம் வந்து பெற்றுக்கொண்டு வருதுங்க. ஏகே திரைப்படத்தில் வந்து குட் பேட் உக்லி திரைப்படத்தை யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தை வந்து நீங்கள் மையமாக வச்சு கமெண்ட் தெரிவிச்சுக்கோங்க. நாற்பது மில்லியன் பார்வையில் வந்து அந்த திரைப்படத்தோட ட்ரெய்லரே வந்து பெற்றிருக்கு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க.